உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
பெரம்பூரில் வாசன் தெருவில் அமைந்துள்ள அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் தமிழ் புத்தாண்டில் உலக அமைதிக்காகவும் ஆன்மீக விழிப்புணர்வுக்காகவும் iskcon சார்பில் ஆண்டுதோறும் ஸ்ரீ ஸ்ரீ கௌர நிதாய் ரதயாத்திரை நடத்தப்பட்டு வருகிறது. 10ம் ஆண்டு ரத யாத்திரை பெரம்பூர் பேருந்து நிலையம் அருகே பாரதி சாலையில் இருந்து புறப்பட்டு பேப்பர்மில்ஸ் சாலை, ஜவகர் நகர், SRP கோவில் தெரு வழியாக அகரத்தில் நிறைவடைந்தது. இதன் பின் மாலை உபன்யாசமும் கலை நிகழ்ச்சிகளுடன் ஆரத்தி மற்றும் கீர்த்தனைகள் சிறப்பான முறையில் நடந்தேறியது. பின் பக்தர்களுக்கு பிரசாதமும் வழங்கினார்கள்.
ஹரே கிருஷ்ணா. என்னுடைய பெயர் ஜெயகோபிநாத் தாஸ். iskcon வடசென்னையினுடைய பொது மேலாளராக சேவை செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். ஸோ இது ஸ்ரீ ஸ்ரீ கௌரநிதாய் ரத யாத்திரா. இந்த கௌரநிதாய் ரத யாத்திரா நமது வடசென்னையில் தான் முதல் முறையாக உலகத்திலேயே ஆரம்பிக்கப்பட்டது. பொதுவாக ஜெகநாத ரத யாத்திரா மக்கள் கேள்விப்பட்டிருப்பார்கள். ஆனால் கௌரங்கருக்கும் நித்யானந்தருக்குமாக, அதாவது கிருஷ்ணருக்கும் பலராமருக்குமாக இந்த ரத யாத்திரை நடத்தியது நமது iskcon வடசென்னை என்பதில் நாம் பெருமை கொள்கிறோம். ஸோ இது இன்றைக்கு உலகம் முழுவதும் நிறைய கோயில்களில் அவர்கள் வசதிப்பட்ட நாட்களிலே நடத்தப்படுகிறது. அடுத்ததாக இந்த ரதத்திற்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு சொன்னாக்கா, இதுல இந்த கோபுரம் அப்படிங்கிறது தானாக ஹைட்ராலிக் மூலமாக மேலே ஏறும், அதுவே கீழே வந்துடும். இது எதுக்காக அப்படின்னாக்கா, பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இருக்கக்கூடாது. ஏதாவது வயர் குறுக்க வந்துச்சு அப்படின்னா கூட நாம இந்த கோபுரத்தை கீழே இறக்கிட்டு மக்களுக்கு இடையூறு இல்லாம அதை வயர் அவுத்து விடணும், அந்த மாதிரிலாம் பிரச்சனை இல்லாம இருக்கிறதுக்காக அது செய்யப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாம இது மக்கள் எளிமையாக இழுக்கிறதுக்கும் அண்ட் நம்ம சென்னை மாதிரியான மாநகரங்கள்ல சாலையில ஒரு சரியான ஓரத்துல செல்றதுக்குமாகவும் அது ஒரு பேருந்து அளவிற்கு செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ நம்ம ட்ரெடிஷ்னலா ரொம்ப பெருசா இருந்துச்சுன்னா மக்களுக்கு நிறைய இங்க இடையூறு இருக்கு. மக்கள் தேர்ல வந்து பகவானை வடம் பிடிச்சு இழுத்தாங்கனாக்கா அவங்க வைகுண்ட பிராப்தி பெறுகிறார்கள். ஆனா சென்னை மாதிரியான மாநகரத்துல அதுக்கான வாய்ப்பு நம்முடைய மாநகர காவல்துறையினர் அதுக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா டிராபிக். ஸோ நம்முடைய ரதத்துல என்ன அப்படின்னாக்கா நம்ம போகும்பொழுதே சைட்ல சில நேரம் ஆட்டோ, கார் அதெல்லாம் போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அதுதான் நம்ம அனுமதிச்சுட்டு இருக்கோம் ஒவ்வொரு வருஷமும். ஸோ பொதுமக்களுக்கும் அதிக இடையூறு இல்லாமல் அவங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய விதத்திலையும் இந்த ரத யாத்திரை நடத்தப்படுகிறது. இது உலக சேமத்திற்காகவும் இது நம்முடைய வடசென்னை வாசிகளுக்கு ஆன்மீக அறிவொளி ஊட்டுவதற்காகவும் நடத்தப்படுகிறது. ஸோ அந்த நோக்கத்திலே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தென்னிந்தியாவிற்கு விஜயம் செய்து 6 ஆண்டுகள் சுற்றுப்பயணம் வந்தார். இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லோருக்கும் இந்த ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே அப்படிங்கிற மகாமந்திரத்தை ஜெபிக்க சொல்லி கொடுத்தது இந்த கலியுக தர்மம் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம். அதை சொல்லி கொடுத்து ஆன்மீக அறிவொளி ஊட்டினார். அதே விதமாக நாமளும் இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை பாடி ஆடி உலக மக்களுக்கு இந்த சென்னை வடசென்னை வாசிகளுக்கு அந்த விழிப்புணர்வை கொடுப்பதற்காக இந்த ரத யாத்திரையை நடத்துகிறோம். இந்த 10ம் ஆண்டு ரத யாத்திரையினுடைய நோக்கம் அதுவாக தான் நாங்கள் வைத்திருக்கின்றோம்.